அதே போல இந்த லைட்டு போட்டா சில பாய்க, நான் காஃபிர்களை சொல்லல, சில பாய் என்ன லைட்டு போட்டோன்னே அப்படின்னு ஒரு முத்தம் கொடுத்துருவாங்க. எதுக்கு பார்த்து முத்தம் கொடுக்குற அப்படின்னா அது அவருக்கும் தெரியாது, அது யாரு, நம்மை சுத்தி இருப்பவர்கள் செய்வது. இப்ப அவனோடு சேர்ந்து அவனோடு பயணிக்குகிற பொழுது அவன் செய்கிற செயல்கள் எல்லாம் நம்மகிட்ட ஈஸியா வரும். அதை தடுத்து கொண்டு வாழ்வன் தான் முஸ்லீம். இப்போ அரேபிய நாட்டுல இஸ்லாத்தை கடைபிடிப்பது பெரிய சவால் இல்லை. இந்தியா போன்ற நாட்டுல, இந்தியா மட்டும் சொல்லல, இந்தியா போன்ற நாட்டுல எல்லா மக்களும் சேர்ந்திருக்கிற ஒருவன் முஸ்லிமாக தன்னை அடையாளப்படுத்தி சரியாக வாழ்வதற்கு பழகிக் கொள்கிறான் அல்லவா? அப்பொழுதெல்லாம் எப்பொழுதெல்லாம் நம்மள்ட்ட மாற்று மத கலாச்சாரங்களும் மாற்று மத மூட நம்பிக்கைகளும் வருகிற போதெல்லாம் தட்டி தட்டி விட்டுறணும். இல்லப்பா, இது எந்த என் வேலை இல்லை, இதை நான் நம்ப மாட்டேன், இது நமக்கு செட் ஆகாது, அப்படி தட்டித்து வாழுகிறான் இல்லையா, அந்த முஸ்லீம் சவாலான முஸ்லீம். அந்த முஸ்லீமுடைய ஈமானுக்கு வேல்யூ ஜாஸ்தி.